வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து முக்கியமான ஒரு சமையலுங்க. நம்ம இவ்வளோ நாள் வந்து தங்க மீன் அப்படின்னு சொல்லிட்டு கூரக்கத்தாழ மீனை வந்து லட்சக்கணக்கில் விரப்போகிற மீனை நம்ம நிறைய காமிச்சிருப்போம். அந்த காமிச்ச மீனை இன்றைக்கி சமையல் பண்ணி இங்கே கொடிமரத்து முனீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு தாங்க அந்த மீனை படைக்கிறோம். எதுக்காகனா இப்போ வந்து நம்ம போன போட்டில் வந்து ஒரே ஒரு கத்தலை மீன் பட்டிருக்கு. அந்த கத்தலை மீனை ஒரு மீனாக பட்டதை தெய்வத்துக்கு படைச்சி நம்மளுக்கு வந்து மறுபடியும் அந்த மீன் நிறையா கிடைக்கணும் அப்படின்னு இந்த படையல் பண்ணுறோம். இந்த படையல் என்ன, அந்த மீனை சமைச்சு எப்படி எப்படிலாம் படையல் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி அந்த மீனோட நெட்டிங்க, இதுக்கு தான் அந்த மீன் வந்து லட்சக்கணக்கில் விலை போகிறது. அந்த இதையுமே நம்ம சமைச்சு அப்படியே தெய்வத்துக்கு படைச்சிட்டு நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட போகிறோம். அதில் முக்கியமாக நம்மளுக்கு நெட்டி, அந்த நெட்டி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. வாங்க போய் எப்படி சமைக்கிறோம் என்ன இதுன்னு பார்த்துருவோம்.
இப்போ இதுதாங்க நம்ம வந்து சமைக்க போகிற அந்த கூரக்கத்தாழை மீன் அப்படின்னு சொல்கிற இந்த மீனுங்க. இது வந்து இங்கிலீஷில் குரோக்கர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க, கோல் ஃபிஷ்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா தங்க மீன், தங்க இதயம் கொண்ட மீன்னு சொல்லிட்டு இதில் சொல்லுவாங்க. அந்த மீனை சமைச்சு அதில் முக்கியமாக நம்ம என்னென்னா அதில் என்ன வந்து நம்ம ரேட்டு போகிறதுக்காக, எதை வச்சு ரேட்டு போகிறதுக்காக அந்த நெட்டி இருக்கும், அந்த நெட்டியுமே சேர்த்து இதில் சமைக்க போகிறாங்க. வாங்க சமைக்கலாம்.
சொன்னா போட்டால் தான் போய் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுவேன்.
அவளை கரண்டி எடுத்து கிண்டி கொண்டிருக்கிறார்கள்.
பருப்புல சொல்லு.
இதுல தானே முக்கியமா வெங்காயம் வதக்கினா இதுதானே மெயினாக. வடகம் முன்னாடியே போடணும்,
வடை வந்து வாசனைக்காக போகிறது.
அது முன்னாடியே போடணும்.
குழம்பு வடகம் தான் போடணும்.
ஆமாம்,
வடகம் தான் முக்கியமானது. போட்ட உடனே வாசனை வருது. எல்லாத்தையும் தாளித்து கரைச்சி வச்ச புளி கரைச்சல் சாந்து ரெண்டுத்தையும் கரைச்சி வச்சதை இப்போ ஊற்றுறோம். கரைச்சதை ஊற்றின பிறகு ஒரு 2 நிமிஷம் அந்த குழம்ப கொதிக்க விடணும்.
நம்ம ஒரு கடல் சார்ந்து தொழில் பண்ணும்போது நம்ம மீனவ தொழில் பண்ணுற இடத்துல எப்போதுமே ஒரு தெய்வத்துக்கு படைக்கணும். அது முனீஸ்வரன் தான் ஃபஸ்ட்டு. அந்த முனீஸ்வரனுக்கு எந்த மீன் பெருமீன் பட்டாலும் ஒரு நல்ல புதுசாக ஒரு மாப்பு மீனோ இல்லை ஒரு பெருமீனோ பட்டால் அதை எடுத்து வந்து நம்ம முனீஸ்வரனுக்கு படைச்சா நாளை ஒரு நாள் இப்போ தொழிலுக்கு போனால் இன்னும் நல்லபடியாக படுனுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நம்ம சாமியை வேண்டிட்டு படையல் போடுறது இது.
பொருள் சமைக்கிற சாமான இருக்கு.
இப்போ குழம்பு கொதி வந்துருச்சு. மீன் இப்போ போட போகிறோம்.
மீன் இப்போ இறக்குறோம். அதில் தலையெடுத்து காட்டுவேன். தலையை சூம் பண்ணுங்க. தலையை சூம்.
இதுதான் கத்தலை மீன். இதில் காளா மீனும் சேர்ந்துருக்கு
ஆமாம்,
பாருங்க. இப்போ போட போகிறோம் குழம்புல.
அவ்வளோதான். இறக்குறோம். 12 மணி போட்டு கொஞ்சம் கலக்கிறோம்.
இல்லையா
அப்படியே வச்சு சரிச்சு விடு. ஆனா
தண்ணி இருக்கு.
நல்லதுன்னு தானே.
என்னன்னாக்கா சமைக்கும் போது உப்பு கரெக்டாக இருக்கோ இல்லை ஏதாவது குறைவாக இருக்காதா இருக்குன்னு எந்த டெஸ்ட்டும் வச்சு பார்க்கக்கூடாது. அளவோடு போட்டு சமைக்கணும். எச்சில் படாமல் செய்ய வேண்டிய பொருள் இது. அதாவது படைக்கிற வரைக்கும் எச்சில் படக்கூடாது.
படிக்கிற வரைக்கும் நன்றாக எதுவும் செய்யக்கூடாது. படிக்க
அது வந்து
நீ ஓடி சீக்கிரம் கொதி வருது.
ஏ புதுசாக ஒரு கப்பு ஒன்று வாங்கிட்டு வா, நீர் மாற்றுறதுக்கு எடுத்து அதை கூட. அதனால
வச்சுக்க
நல்லா உரிச்சிட்டு
தண்ணி அதிகமாக.
சார். அப்படியே வச்சுங்க.
அதாவது முனீஸ்வரனுக்கு மெயினாக எலுமிச்சை பழம் வந்து சூளத்தில் ஏற்றி வைப்பாங்க.
பார்க்காத இந்த
வரோம் ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றி.
எடுத்துடு அண்ணா, அந்த நீல கலர் பைய எடுத்துருண்ணா.
அதான் அதான்.
இந்த கோவில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா காரைக்கால் பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க இந்த கொடிமரத்து முனீஸ்வரர்.
அதானே கருவாடு சுடணும்.
ம்
சாப்பிடுவேன். அப்படியே வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. போ. அதான் அடிக்கக்கூடாது.
ஏய் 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 என்ன பாலம் இருக்கா? வாடா
ஆ மாமுங்க ஒரு 100 ரூபாய்க்கு சரி பழமுங்க.
மூர்த்தி அண்ணா கத்தி கத்தி.
இருக்குது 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 இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட்டாக்கா.
இல்லை என்னது கொஞ்சம் சின்ன வெட்டிக்கலாம்.
இது ரெண்டு. ம் பரவாயில்ல, பூ நிறைய விட்டு.
எதுட்டியா
முனீஸ்வரனுக்கு முண்டாசு கிட்டிட்டு வரும்னு சொல்லுவாங்க தெரியுமா?
மாமாலாம்? இது வந்து அந்த விளக்கு அந்த மாட்டு மரம் கொடுக்கும்.
சரி, கம்மியா இருக்கு.
சரி இருக்கட்டும். அந்த இருக்கிற சாமி நீ சொன்னா நான் கேட்க மாட்டேன்.
அள்ளி அள்ளி
வேற இது என்ன? இது
சமைக்கிறது அசைவம் தானா? இதே நம்ம சாமிக்கு என்ன எடுத்து வந்து வச்சு சமைச்சது என்ன கொஞ்சம் யோசிங்க. என்ன அதை வச்சு கொடுத்து விடுவாங்க
அதெல்லாம் வைக்கக்கூடாது.
20 அதிகம் போல.
ஏலாச்சி அம்மாள் போட்டு ஓனர், முகேஷ் போட்டு ஓனர்.
வழக்கு வைங்க.
கத்தி எல்லாம் ஒன்று
எல்லாத்தையும் எடுத்துருப்பாப்ல.
வேணாம் வேணாம், வைக்க விடு. சாம்பிராணி போடு, நிறைய இருக்கு சாம்பிராணி போடு.
சாமி கும்பிடுங்கப்பா.
சாம்பிராணி எடுத்துருவா. சரி,
இடமே இது என்னடா?
வேற
மாடு எதோ ஆசை போட்டுட்டே இருக்கு. என்ன தர?
எல்லாத்தையும் ஊற்ற தேவையில்லடா. வாங்க வா வா. சூடு தட்டு, சூடு தட்டு, சூடு தட்டு, முன்னாடி சூடு தட்டு, சூடத்தை எடுத்து விடு.
ஏ பெருசா அடிங்க பட்டை, என்ன பொத்து அடிக்கிறீங்க? மாதிரி மாதிரி அடிக்கிறேன்.
எல்லாரும் நல்லா கொண்டுங்களா? பட்டை மொதல் கத்துலையே முனியாக்கி கொடுத்துட்டோம்.
நீ ஒரு ஆளு அண்டாகுமா?
அடுத்த கத்துல வர்றது பெரிய பெரிய கத்துலையா நம்ம வைக்கிற வலையில வரணும்.
சும்மா கையை கையில விட்டுற போறையா? என்னடா செய்யற?
விக்கேஷ் கை ஏன் கை சுடுவான்?
எடுக்க முடியல, கடைசி வரைக்கும். எடுத்துலாம் எடுத்துலாம்.
எடுக்க முடியல.
போதும் போதும், நீ எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேன்.
படித்த மீனை எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் சாப்பிடணும்.
பகிர்ந்து சாப்பிடணும்.
அது சாப்பிட்டா தான் ஒரு மினியா ஒரு திருப்தி அடைஞ்ச மாதிரி ஒரு.
சகல வா வா சகல வாங்க வாங்க வாங்க. தூக்கு சகல எல்லாத்தையும் பெரிய மலை தூக்கு. ஐயோ சுடுது சகல.
சகல தூக்கு சகல.
நீ ஒரு தட்டு எடுத்துப்பீங்களா? தட்டு வச்சு அந்த தட்டில் எடுத்து வச்சுக்கிறதோட நல்லது சாப்பிட்றது.
ஓகே சகல.
சத்தியம் தான்.
அந்த மண்டை தான் வேணும் எனக்கு.
தப்பா இல்லையா?
எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க.
செம்மையா இருக்கு.
பள்ளி இல்லையா? ஒரு பீஸ் சாப்பிட்டு போடே.
சாப்பிட சொல்லு.
எல்லாரும் தேய்ச்சா நல்லா இருக்கா? ஏய் அப்படியே இப்போ சின்ன பிள்ளை எடுத்து விடு.
வைய மீன் வைய. ஆமா, சரக்கு தேவைப்படு.
மீனை வச்சு நீங்கள் வச்சு ஒன்று நான் வச்சிருந்தா நான் சாப்பிடணுமா?
குழம்பு உப்புல வேணும் நல்லா அம்மா இருக்கு.
அம்மா
சூப்பரா வேணா.
மீன் எடுத்து வச்சு கூட.
ம், சாப்பிட்டீங்களா? படைச்சதெல்லாம் சாப்பிட்டீங்களா?
சா தான் பார்த்தீங்கன்னா காளா மண்டை இங்கே முனீஸ்வரன் கோயிலுக்கு படைச்சது ரொம்ப இருக்கு மண்டை பார்த்தீங்கன்னா.
இரு வரேன். இரு வரேன். அவரு
சூப்பரா இருக்கு.
சூப்பர்.
படைச்ச அவசரம் எல்லாம் சாப்பிடணும். ஆனால் கார்த்தி என்ன மட்டும் 4 வாட்டி சாப்பிட்டாப்ல பார்த்துக்கோ.
அவ்வளோயா?
ஏன்னா சக்கரை இருக்குல்ல, அதனால.
சக்கரை வேணாம்னு சொல்றேன்.
சக்கரை வேணா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஏய் தினேஷ்,
சின்ன பிள்ளைக்கு முதல்ல கொடுங்கடா. ஏன்டா
இதெல்லாம் கொடுக்கூடாது.
இதாட்ட ராய்ச்சா
உள்ள போக முடியாது. அங்க நல்லா தான் உட்காந்து சாப்பிடணும்.
மதியண்ணா
போன வாட்டி படல் படப்பா உள்ளே உட்காந்து.
எல்லாம் எடுத்துட்டு இருந்தா வந்துருக்கா.
எந்திர பாலமுடா.
எனக்கு ரெண்டு ரொட்டி தள்ளி வச்சு.